உலகத்திலேயே ஒரு பொய் தொழிற்சாலை நடத்தனா அவர் நம்ம மோடிக்கு இணை யாரும் கிடையாது. மிகப்பெரிய அளவிற்கு மோடி அவருக்கு துணையா இருக்கிறவர் தான். அது தலைன்னா வாழ்ந்த அண்ணாமலைகள் மாதிரி இருக்கக்கூடியவர்களை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆகவே அவர்கள் ஊழலை ஒழிப்போம் அன்னைக்கும் சொல்றார். நேற்று இன்னைக்கு காலில் வந்திருக்கேன், நான் ஊழலை ஒழிப்பேன். அதை விட இன்னொரு நகைச்சுவையான ஒரு செய்தி என்னன்னா, இப்போ என்னுடைய ஆட்சி இனிமேதான் பெரிய ரொம்ப மிக முக்கியமா டிரெய்லரே இவ்வளவு மோசமா இருந்தா படம் டப்பாவுக்குள்ள போக வேண்டிய படமே தவிர மக்கள் படம் அல்லன்னு இன்னைக்கு மக்கள் தீர்வு தான் மிக முக்கியம். ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிக்காகவே நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நம்ம இளைஞர்கள் புதுசா வாக்கு போட்டாங்க பாருங்க 2014. அது மட்டும் இல்ல, நம்ம என்னங்க 10 வருஷம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இருந்துட்டாங்க. சரி, புதுசா ஒருத்தர் சொல்றாரு, நம்ம குஜராத் மாடல், குஜராத் மாடல், அந்த மாடல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே சொல்லிட்டாங்க. அப்பவே நாங்க தெளிவா சொன்னோம், திராவிடர் கழகம் விஷப்பாம்பை எடுத்து நீங்கள் அவர்களோடு கொஞ்சுகிறீர்கள், பாம்புக்கு பால் ஊட்டக்கூடாது, பாஜகவுக்கு வழிவிடக்கூடாது. பாம்பு என்னைக்கு பால் ஊட்டினா அதனுடைய கொத்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப விஷம் இருக்கிற உங்களுக்கு தெரியும், நல்ல பாம்பு விஷத்தை யார் எந்த பாம்பு கடிச்சா உடனே சாவாங்களோ அந்த பாம்புக்கு பேர் என்னன்னா நல்ல பாம்பு. அது மாதிரி இந்த மோடி அரசு ஒரு நல்ல பாம்பு, அதுதான், அது ஒண்ணுமே இல்லை. ஆகவேதான் அடுத்தது பொழைக்கணும்னு அவசியமே இல்லை. இவர் ஆட்சியில திரிசூலத்தோடு தான் இருப்பார். திரிசூலத்தோட யாரு அவருடைய ஆட்சியில இப்படி 3 அப்படின்னு சொல்றது. அதுல இந்த 3 முள்ளு எப்படிப்பட்டதுன்னா, ஒரு முள், ஒரு திரிசுடைய ஒரு முள் சிபிஐ, இன்னொரு முள் வரித்துறை, இன்னொரு முள் துறை. ஆகவே இந்த மிரட்டி மிரட்டி யார் உடனடியாக அவர்கள் நான் அரசியல் சட்டத்தை பாதுகாப்பேன், அமைச்சரா இருக்கலாம் யாரா இருக்கலாம் அப்படின்னு. அது மாதிரி இவர் அங்க கும்பிட்டுட்டு வந்தவர் தான், பிரமாணம் எடுத்தவர் தான். ஆனா இன்றைய அரசு என்ன, கடந்த 10 ஆண்டுகளாக அரசியல் சட்டத்தை கிழிச்சிருக்கிறார், மதிக்கல. அது மட்டுமல்ல, வெளியே என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த புத்தகத்தை பெரிய புத்தகம், அந்த புத்தகம் மழை பெஞ்சு நாமெல்லாம் அலமாரி எப்ப வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னு அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா அதை வச்சுதான் பிரமாணம் பண்றாங்க. அதுல எல்லாம் கரையா அரிச்சிருக்கு, அரிச்சிருக்கு செல்லரிச்சதுன்னு எங்க நீங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியாது, கரையா அரிச்சிருக்கு. அந்த கரையா இப்ப எடுக்க முடியாது. அதுதான் ஜனநாயகத்தை இந்த எதேச்சாதிகார கரையான்கள் அரித்தது மட்டுமல்ல, மோடி அரசு செய்ய ஒன்று சொல்லுவார். கிராமத்து ஒருத்தர் உள்ள வர போறேன்னு சொன்னார், வீட்டுல வர சின்னவரு.
யோகியர் ரொம்ப தூக்கி உள்ள வச்சிரு. ஏன்னா அவர் யோகி. இவர் மோடி அவர்கள் இந்த வாக்கு. ஆகவே ஊழலை ஒழிப்பதற்கு அவர் தயாரான வருது. இந்த குடுகுடுப்ப நல்ல காலம் வருது, நல்ல காலம் வருது. அதனால தமிழ்ல சொல்ல மாட்டாரு, அது சொல்லணும். தமிழ்நாட்டுல மேட்டர் வருது. அச்சு இல்லையா, நம்ம கேள்விப்படாது. நல்ல காலம் வரும். அப்புறம் வளர்ச்சி, வளர்ச்சி, சப்கா விகாஸ், இதெல்லாம் நம்ம உலகத்துக்கே வழிகாட்டுவோம். நமக்கு அந்த அளவிற்கு காட்டுவார். வித்தையிலேயே ரொம்ப அவருடைய வித்தை தான் ரொம்ப அரசியல் வித்தைகள்ல போறாம அவர் சொன்னார். மாரி சக்தின்னார். தாய்மார் அதுக்கே அவங்க ஹிந்தியில மாரி சக்தி சாதாரணம் இல்ல. அதெல்லாம் பார்த்து கும்பிடுவார் ரொம்ப தலைமை. அந்த அம்மா காலை நோட்டு கும்பிடுவார். ஒண்ணு ஆஹா எவ்வளவு பயபக்தி பாருங்க. குடியரசுத் தலைவர் இருந்தா மட்டும் அவரு குடிய மாட்டாரு, இவர் உட்கார்ந்துருப்பாரு, குடியரசுத் தலைவர் நின்றுட்டு இருப்பாங்க. இதுதான் சக்தி மதிக்கிறது. இப்பதான் பேரண்டிங் அதுதான் மிக முக்கியம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை சொல்லிக் கொண்டிருந்தா மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு இருக்கே தவிர மாற்றத்தை உருவாக்கிய அரசு அல்ல, மக்களை சொல்லக்கூடிய அளவில தான் இருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.